Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சுண்டைக்காயில் வித்தியாசமாக ஒரு குழம்பு வைக்கலாம் வாங்க. சிறுபருப்பை ஒரு கப் எடுத்து ஒரு வாணலியில் போட்டு நல்லா வறுத்து கழுவிறுத்து ஊற வச்சுக்கலாங்க. அதே வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு, இஞ்சி பூண்டையும் வந்து சம அளவு எடுத்து அதையும் வதக்கிட்டு, வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு ப போட்டு நல்லா வதக்கிட்டு, தக்காளி ஒரு மூணையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அதோடு அந்த கொத்தமல்லி தண்டையும் போட்டு வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு குக்கரை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு சோம்பு, பச்சை மிளகா ரெண்டு, வெங்காயம் வந்து ஒரு அரை போட்டுட்டு அந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கினோடனே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு மிளகாய் தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுட்டு அது நல்லா வதக்கிட்ட பின்னாடி இடித்து வச்ச சுண்டக்காவையும் அதில் போட்டு வதக்கிக்கலாங்க. வதக்கின பின்னாடி ஊற வச்ச சிறுபருப்பையும் அதில் போட்டு வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு தண்ணியை அலசி ஊற்றிட்டு அதுக்குள்ளே தேங்காயில் முந்திரி, சோம்பு, கசகசா போட்டு அரைச்சி அந்த கலவையும் ஊற்றிட்டு தண்ணி தேவையாக இருக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு அது கொதி வரும்போது உப்பையும் தேவையாக இருக்கிற அளவுக்கு போட்டுட்டு கொத்தமல்லி போட்டு ஒரு ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், சுவையான குழம்பும் ரெடிங்க. இது இரும்பு சத்து அதிகமாக உள்ளது சுண்டக்காவும், சிறுபருப்பு வயிற்றில் இருக்கிற புண்ணையும் ஆற்றும், குளிர்ச்சி தன்மையும் இருக்கும். ரெண்டும் சேர்த்து நமக்கு ஒரு நன்மையான மருந்து குழம்புன்னு கூட சொல்லலாங்க. இந்த சமையல் பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.